சகோதர சகோதரிகளே, தாலி பாக்கியம் அப்படின்னு புரட்சி தலைவரோட ஒரு படம், அது பயங்கரமாக ஓடிச்சு, பயங்கர ஹிட். தாலிக்கு தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய சென்டிமெண்ட் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் இங்கே ஒரு கூட்டம் தாலி அறுக்கிறதுல பெருமை கொள்ளக்கூடிய ஒரு கூட்டம். இதைத்தான் வந்து என்ன கேட்டால் என்ன சொல்லுவாங்க, நான் வந்து பெண் விடுதலையை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. தாலி அறுக்கக்கூடிய இந்த கூட்டம், இங்கே இருக்கக்கூடிய அந்த விளங்காத தீக்கா கூட்டம், அதே மாதிரி இந்த கூட்டணி, இந்த விளங்காத டாட்டட் இந்திய அலையன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா பெண்களின் தாலிகள் எல்லாம் எடுக்கப்பட்டு அது வந்து ரீடிஸ்ட்ரிபியூஷன், அதாவது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊடுருவிகளுக்கு கொண்டு போய் கொடுத்துருவாங்க இந்த காங்கிரஸ் அப்படின்னு திரு மோடி அவர்கள் சொல்லியிருக்கார். ஏற்கனவே தாலிக்கு தங்கம் அப்படிங்கிற திட்டத்தை ரத்து பண்ணி தான் இவங்க ஏதோ தில்லுமுள்ளு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ மோடி அவர்கள் சொன்னதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய லாஜிக் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும்ல. அது சரியா தவறா, மைனாரிட்டிஸ்க்கு அகேன்ஸ்டா பேசிட்டாரா, ஹிந்து ராஷ்டிரா வந்துருமா அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் இப்போ நம்ம பதில பார்ப்போம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். அதாவதுங்க என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். திரு மோடி அவர்கள் ராஜஸ்தான் போறார். ராஜஸ்தான் போயிட்டு அவர் ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு. அது ரொம்பவே முக்கியமான ஸ்பீச்சாக பார்க்கப்படுது. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பயலும் கதறு கதறுன்னு கதறிட்டு இருக்காங்க. ஒரு சாம்பிளுக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பன் நியூஸ், இந்த வழங்காத அந்த சன் நியூஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நியூஸ் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு மோடி அவர்கள் ஒரு பெரிய பொய்யை கூறி வருகிறார், இல்லாத விஷயத்தை திருத்தி திணிக்கிறார் அப்படிங்கிற பாணியில் இவங்க பேசியிருக்காங்க. அவர் என்ன பொய்யை சொன்னார் அப்படிங்கிறத பார்ப்போம். அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படிங்கிறத முதல்ல மக்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த காங்கிரஸ், இந்த வழங்காத காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? ஏன்னா ஏற்கனவே இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வச்சிருக்கக்கூடிய வெல்த், அதாவது அவங்க வச்சிருக்கக்கூடிய சொத்து, அவங்க வச்சிருக்கக்கூடிய தங்கம், அவங்க என்ன பணம் வச்சிருக்காங்க, ஆதிவாசிகள் வச்சிருக்கக்கூடிய விஷயங்கள், இது எல்லாத்தையும் எடுத்துவிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஊடுருவிகளுக்கு கொடுத்துருவாங்க ஓட்டு பேங்க்குக்கு வேண்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் சொன்னது சரியா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி மன்மோகன் சிங் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது 2006 வாக்கில் டிசம்பர் 9ஆம் தேதி 2006 வாக்கில் இது பேசியிருக்கிறது. யாரு? பிரைம் மினிஸ்டர் மன்மோகன் சிங் அப்ப பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Muslims will have the first claim over the resources of the country. எப்படி இஸ்லாமியர்களுக்கு தான் முதல் உரிமை, இங்க இருக்கக்கூடிய தேசத்தின் சொத்து மேல முதல் உரிமை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை நீங்க எப்படி சொல்லலாம்? அனைவரும் சமம் தானே, எல்லாருக்கும் சமம் தானே. Poor will have the first claim over the resources சொன்னா வேற. அதாவது வறுமையில் வாழக்கூடிய மக்களுக்கு தான் முதல் அதிகாரம், முதல் உரிமை இருக்கு இங்க இருக்கக்கூடிய சொத்துக்கள் அப்படின்னு சொன்னா வேற. அதென்ன இஸ்லாமியர்களுக்கு? அப்ப கிறிஸ்தவர்களை தன்னை பத்தி நான் என்ன தக்காளி தொக்கான்னு நினைப்பாங்களா இல்லையா? அதே மாதிரி இந்துக்களை நினைப்பாங்க, அது என்ன நம்ம நாட்டில் நம்ம பெரும்பான்மையா இருக்கோம், அது எப்படி நம்ம சொத்துக்கள் மேல இன்னொரு மதத்து இருக்கக்கூடிய ஆட்களுக்கு அந்த உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்களா மாட்டாங்களா? அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட்டே அடிப்படையில் ஒரு தவறான ஸ்டேட்மெண்ட். இந்த ஸ்டேட்மெண்ட்டை யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குரூப்லேயே அந்த அந்த கரகாட்ட கோஷ்டின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த கோஷ்டிலேயே ஓரளவுக்கு ரீசனபிளாக பேசக்கூடிய நபரோட மைண்ட் செட் எப்படி இருந்ததுன்னா மற்றவங்க மைண்ட் செட் எப்படி இருக்கும், இதுதான் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.
Will need to be revitalized. We will have to devise innovative plans to ensure that minorities, particularly the Muslim minority, are empowered to share equitably in the fruits of development. There must They must have the first claim on our resources.
அதனால தான் திரு மோடி அவர்கள் இங்கே என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பனஸ்வாரால ராஜஸ்தானில் பேசும்போது அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோ என்ன சொல்லுது, எல்லாரோட இந்த வீட்டில் என்ன வெல்த் வச்சிருக்காங்க, நம்ம தலித் சகோதர சகோதரிகள் ஆதிவாசிகள்லாம் என்ன வச்சிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை யாரு கொடுக்குறாங்கன்னா இந்த முகல் மைண்ட் செட்டில் வச்சிருக்காங்க பாருங்க இவங்க. அதாவது ஊடுருவிகள். அவர் சொன்னது என்ன, ஊடுருவிகள். உடனே பாருங்க இஸ்லாமியர்களுக்கு அகேன்ஸ்டா, இஸ்லாமியர்களுக்கு அகேன்ஸ்டா. இது நல்ல ஒரு ப்ராப்பரான கான்டெக்ட்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். காங்கிரஸ், திமுக இவங்கெல்லாம் சிஏஏக்கு அகேன்ஸ்டாக ஒரு பிளானை போட்டு விட்ருக்காங்க. சிஏஏ யாருக்கு? இங்கே வரக்கூடிய அங்கேருந்து வரக்கூடிய மாற்று மதத்தினர், அதாவது இஸ்லாமியர்கள் இல்லாமல் மாற்று மதத்தினர், இங்கே வந்து இல்லீகல் மைக்ரன்ஸாக ஸ்டே பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இது ஒரு பெரிய ஆபத்து. ஸோ இந்த இல்லீகலாக இருக்கக்கூடிய ஊடுருவிகள், இந்த ரோஹிங்கியாஸு, அதுக்கப்புறமா இங்கே வந்து தஞ்சம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்டர்லேருந்து கிராஸ் பண்ணி வந்து இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு போய் சேர விடாமல் எங்கிருந்தோ வந்து நம்ம ரிசோர்ஸஸை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த சோ கால்டு ரெஃப்யூஜிஸ். உண்மையிலேயே அவங்க ரெஃப்யூஜிஸ் கிடையாது. பல பேர் இங்கேருந்து பஞ்சம் முளைக்கிறதுக்கு இங்கே வந்துடுறாங்க, சிட்டிசன்ஷிப் இல்லாமல். தமிழ்நாட்டில் பல பேர் பிடிச்சிருக்காங்களா இல்லையா இந்த ரோஹிங்கியாஸை சார்ந்தவங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இது போய் சேர்ந்துடக்கூடாது. இது வந்து ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஐடியா, இவங்களோட ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஐடியா வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து மைனாரிட்டி ஓட் பேங்க் வேண்டி இவங்க பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்தை இவர் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றாரு திரு மோடி அவர்கள். இது எங்க பேசுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜஸ்தானில் பேசுகிறார். இப்போ ராஜஸ்தானில் இது பேசும்போது இது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோனியா காந்தி அவர்கள் இதெல்லாம் பேசிட்டு சோனியா காந்தி அவர்களை பற்றி அவர் பேசுகிறார். சோனியா காந்தி அவர்களால் ப்ராப்பராக ஒரு எலெக்ஷன் கூட கண்டெஸ்ட் பண்ண முடியல, லோக்சபா எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ண முடியல. மக்களோட அந்த அந்த ஒரு பாப்புலர் ஓட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு துப்பு இல்லை. அதனால தான் பிப்ரவரியில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ராஜ்யசபா சீட்டை இங்கேருந்து வாங்கி கொடுத்துட்டாங்க. ராஜ்யசபா சீட் வந்து இன்டைரக்ட் எலெக்ஷன். ஸோ ராஜ்யசபா சீட்டு ராஜஸ்தான்லேருந்து வாங்கி கொடுத்துட்டாங்க. நீங்கள் வந்து இதை உண்மையிலேயே மக்கள்கிட்ட அவர் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் வந்து அவங்க லோக்சபா தேர்தலில் நின்னா ஓட்டு போட்டிருப்பீங்களா? ஓட்டு போட்டிருக்க மாட்டீங்க தானே. ஒரு காலத்தில் 400க்கும் மேற்பட்ட சீட்டுகளை ஜெயிச்ச இந்த காங்கிரஸ்னால இப்போ 300 வேட்பாளர்களை ஒழுங்காக போட முடியல. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அதற்குண்டான திராணி இல்லை. இதில் இன்னொன்று என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இருக்கக்கூடிய டெல்லியில், அதாவது இங்கே இந்த கும்பல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ராகுல் காந்தி அப்புறம் இந்த சோனியா காந்தி இவங்கெல்லாம் எங்கே தங்கியிருக்காங்களோ அந்த இடத்துலயே இவங்க வேட்பாளரை போடலை. அந்த இடத்துல காங்கிரஸ் வேட்பாளர் போடாமல் ஆம் ஆத்மி பார்ட்டியை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சொந்த இடத்துல உங்களால் எதுவும் பண்ண முடியல, இந்த மாதிரி ஒரு பார்ட்டிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்களா அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய கேள்வி. இது மட்டும் இல்லாமல் ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஒர்க்கர்ஸே வீடு வீடாக போய் காங்கிரஸ் ஆட்களுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு கேட்கறதா தகவல். காரணம் என்னன்னா, இந்திய அலையன்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, காங்கிரஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, அலையன்ஸ் பார்ட்னர்ஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஏன்னா சொந்தமாக போட்டி போடுறதுக்கு தெம்பு, திராணி, துப்பு இல்லை. அதனால அங்கே இருக்கக்கூடிய ஆட்களே வேணாம்பா, இவங்க வந்து நாம ஏன் இன்னொரு கட்சிக்கு போய் கஷ்டப்படணும், இத்தனை வருஷமாக கட்சியை வளர்ச்சிட்டு வந்திருக்கோம், இத்தனை வருஷமாக கட்சிக்கு உழைச்சிக்கிட்டு வந்திருக்கோம், நம்ம கொடுக்காம வேற ஒருத்தவங்களுக்கு கொடுக்கும்போது எப்படி இதை நாம ஒத்துக்க முடியும் அப்படின்னு அவங்களே உள்ளடி வேலைகள்லாம் நிறைய பார்க்கறதாக தகவல். ஸோ இதுதான் இங்கே இருக்கக்கூடிய அரசியல். இங்கே இருக்கக்கூடிய அரசியல் வந்து ஆப்பர்ச்சுனிஸ்டிக் அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு திரு மோடி அவர்கள் சொல்கிறார். சரி, மோடி அவர்கள் சொல்கிறாரே, இவங்க வந்த உடனே இந்த சொத்து எல்லாத்தையும் எடுத்து இவங்களுக்கு கொடுத்துருவாங்க, எப்படி இதை நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு. ஸோ இங்கே தான் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லிட்டு திரு ராகுல் காந்தி அவர்கள் சொல்கிறார். இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மைண்ட் செட் இருக்கக்கூடிய ஆட்கள், அதுதான் மோடி அவர்களும் சொல்கிறாரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இவங்கெல்லாம் அந்த சொத்தை எடுத்து அங்கே கொடுத்துருவேன்னு சொல்கிறாங்கல்ல, காரணம் என்ன, அந்த காங்கிரஸ்குள்ள லெஃப்ட் லீனிங், அதாவது இந்த மார்க்சிய சிந்தனை கொண்ட தோன்றிய இடத்திலேயே தோத்து போன சித்தாந்தம் இந்த மார்க்சிசம். ஸோ அந்த மாதிரி ஒரு சித்தாந்தத்தை கொண்ட இந்த லெஃப்ட் லிபரல் கபால்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்துட்டு இதுக்குள்ளே புகுந்திருக்காங்க. அவங்க தான் காங்கிரஸை இப்போ ரன் பண்ணுறாங்க. அப்போ இதைத்தான் ராகுல் காந்தி அவர்கள் சொல்றார், நான் ரீடிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஐயா, ரீடிஸ்ட்ரிபியூஷன்னா என்ன? அதாவது நாம் எல்லாரும் சேர்ந்து சம்பாதிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. நான் நிறைய சம்பாதிக்கிறேன், நீங்கள் இன்னும் கொஞ்சம் கம்மியாக சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் இன்னும் கொஞ்சம் கம்மியாக சம்பாதிக்கிறீங்க, ஒருத்தன் சுத்தமாக சம்பாதிக்கவே இல்லை. அப்போ ரீடிஸ்ட்ரிபியூஷன் நம்ம பண்ண ஆரம்பிக்கிறோம். அப்போ என்கிட்ட இருந்து எடுத்து அவனுக்கு கொடுக்குறீங்க. அவன் இதே மாதிரி எப்படி இருந்தாலும் நம்ம வேலை செய்யலாலும் இது கிடைக்குதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டே இருந்தால் கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உழைக்கிறவனும் உழைக்கிறத விட்டுருவான். ஸோ ரீடிஸ்ட்ரிபியூஷனுங்கிறது ஒரு ஃப்ளாட் ஐடியாலஜி. ரீடிஸ்ட்ரிபியூஷன் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு ஐடியா இருக்குது. அது எப்படி பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டேக்ஸை நம்ம வாங்குறோம்ல, டாக்ஸிங் த ரிச். இப்போ நிறைய சம்பாதிக்கிறான்னா அவனுக்கு நிறைய டேக்ஸ், கொஞ்சம் கம்மியாக சம்பாதிக்கிறான் அவனுக்கு கொஞ்சம் கம்மியான டேக்ஸ். இந்த மாதிரி நிறைய சம்பாதிக்கிறவனுடைய டேக்ஸ் வாங்கிட்டு புவருக்கு, யாருக்கு இப்போ வந்துட்டு யாரெல்லாம் வேலை செய்ய முடியலையோ, யாரெல்லாம் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ, உண்மையிலேயே அவங்களுக்கு திறமை இருக்குது ஆனால் வேலை செய்ய முடியல, கொஞ்சம் ஒரு சப்போர்ட் இருந்தால் நல்லா பண்ணுவாங்களோ, அந்த மாதிரி ஆட்களுக்கு, பெண்களுக்கு, அதுக்கப்புறமா வயது முதிர்ந்தவருக்கு, அதுக்கப்புறம் LGBT, அதுக்கப்புறமா வந்து டிசேபிள்ட் பர்சன்ஸ், அதாவது மாற்றுத்திறனாளிகள், இவங்களுக்கெல்லாம் நீங்கள் இங்கேருந்து பண்ணக்கூடிய டேக்ஸில் கொண்டு போய் கொடுத்து பாக்கியை வந்து நீங்கள் இந்த போருக்கு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது ரீடிஸ்ட்ரிபியூஷன். ஆனால் இவங்க மைண்ட் செட் எப்படி இருக்குது அப்படின்னா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் வரேன், கஜானாவை தூக்கி உனக்கு கொடுத்துட்றேன், நீங்கள் எவ்வளோ ஜாலியாக வேலை செய்யாமல் இருங்க அப்படிங்கிற மைண்ட் செட் எப்போ புரியும் அப்படின்னா, இப்போ திரு ராகுல் காந்தி அவர்களோட ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் பாருங்கள். ராகுல் காந்தி என்ன சொல்கிறாங்கன்னா, இன்ஸ்டாகிராமு அந்த ஃபேஸ்புக்லலாம் வேலை இல்லாமல் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா இளைஞர்கள், அவங்களுக்கெல்லாம் மாதம் 8500 ரூபா டக்கா டக் டக்கா டக் அப்படின்னு வந்துடும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ரீடிஸ்ட்ரிபியூஷன் நீங்கள் விரும்புறீங்களா?
हमारे जो युवा हैं जो आज सड़कों पे घूम रहे हैं, इंस्टाग्राम फेसबुक देख रहे हैं, उनके बैंक अकाउंट में साल का 1 लाख रुपया, 8,500 रुपए महीने का ठकाठक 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 हमारी सरकार डालेगी।
ஸோ இந்த ரீடிஸ்ட்ரிபியூஷன் மைண்ட் செட் பாருங்களேன். இந்த ரீடிஸ்ட்ரிபியூஷன் மைண்ட் செட் பார்க்குறது கேட்கறதுக்கு நல்லாயிருக்கும், ஆஹா வர்றது எல்லாருக்கும் பங்கிடுறேன். ஆனால் இது எப்படி பங்கிடுறாங்க பாருங்கள், இந்த ஸ்டேட்மெண்ட்டை பாருங்கள், எல்லாம் வந்துட்டு மைனாரிட்டி பேண்டரிங். நான் என்ன சொல்கிறேன், நீ வந்து ஒரு விஷயத்தை பகிர்றேன்னு வச்சுக்கோ, அது எல்லா மக்களுக்கும் போய் சேர்ற மாதிரி பகிரணும். அது என்ன வந்துட்டு முஸ்லீம்ஸை மட்டும் அப்படியே ஸ்பெசிஃபை பண்ணுறது? அப்போ இப்படி சொன்னால் அவங்க ஓட்டு போடுவாங்க, என் பிளாக் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையினால நான் சொல்கிறேன். இப்போ இதை வந்து சித்தாராமையா ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட். அவர் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I will share the wealth of the nation to the Muslims. யார்? சிஎம் சித்தாராமையா. இது எங்கே சொல்கிறாங்கன்னா இஸ்லாமியர்கள்லாம் இருக்கக்கூடிய இடத்துல சொல்கிறாரு. அப்போ இந்துக்கள்லாம் என்ன? அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கூடயும் பகிரணும். இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக நான் முஸ்லீம்ஸ்க்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறதுல தான் இவங்களோட டிசைன். இந்த டிசைனை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ ராகுல் காந்தி அவர்கள் ஒன்று சொல்கிறாரா, அதே மாதிரி நம்மளோட சித்தாராமையா அவர்கள் சொல்கிறாரா, இவங்க மேனிஃபெஸ்டோ ஒன்று சொல்லுதா, இதுக்கு பின்னாடி ஒரு 10 வருஷத்துக்கு பின்னாடி போய் மன்மோகன் சிங் ஒன்று சொல்கிறாரா, எல்லா டாட்ஸையும் கனெக்ட் பண்ணி பாருங்க. ஸோ உங்களோட ஐடியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இஸ்லாமியர்களுக்கு தான் first claim over the resources. ஏன் first claim over the resources? ஏன் அவங்களுக்கு மட்டும்? அப்போ ஆதிவாசிகளுக்கு என்ன, அப்போ தலித் மக்களுக்கு என்ன, அப்போ வந்து மாற்று மதத்தினருக்கு என்ன, அப்போ இவங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் கிளைம் இல்லையா? அதாவது poor should have the first claim of the resources அப்படிங்கிறது தான் என்றைக்குமே ஒரு கரெக்டான ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கும். ஸோ இதுதான் இவங்களோட மைண்ட் செட். இந்த மைண்ட் செட்டை தான் திரு மோடி அவர்கள் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு, எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி இவங்க வந்தாங்கன்னா இதுதான் பண்ணுவாங்க. குஸ்பேட்டியோங்கோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ட்ரூடர்ஸ், அதாவது ஊடுருவிகள், அவங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கேயாவது இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா?
देंगे। और पहले जब उनकी सरकार थी उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है। इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे। क्या आपकी मेहनत की कमाई का पैसा घुसपैठियों को दिया जाएगा? आपको मंजूर है ये? ये कांग्रेस का मैनिफेस्टो कह रहा है कि वो माताओं बहनों का सोने का हिसाब करेंगे, उसकी जड़ती करेंगे, जानकारी लेंगे और फिर उस संपत्ति को बांट देंगे और उनको बांटेंगे जिनको मनमोहन सिंह जी की सरकार ने कहा था कि संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है।
நிறைய ஆட்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஓகே இவங்களெல்லாம் வந்து நம்ம உள்ளே கொண்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், போரஸ் பார்டர்ஸ்லேருந்து உள்ளே கொண்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, பக்கத்து நாட்டிலேருந்து கேட்டால் அங்கே பிரச்சனை, அதனால தான் வந்திருக்காங்க அகதிகள் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஓட்டு உரிமை வாங்கி கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஓட்டுரிமை வாங்கி கொடுத்தவங்களுக்கு, மைனாரிட்டி பேண்டரிங் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு அவங்க ஓட்டு போடுவாங்க. புரியுதுங்களா? அப்போ எல்லா நாட்டில் உழைக்கக்கூடிய மக்களோட அந்த ரிசோர்ஸஸ் அங்கே போகுதா இல்லையா? கேட்டால் என்ன சொல்வீங்க? இது வந்து நம்மளோட ஒரு ஜனநாயக கடமை, பக்கத்து நாடு ஏறியுது அப்படின்னு. கிடையாதுங்க. ஜனநாயக கடமை என்ன அப்படின்னா, உங்கள் பார்டர்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுறது ஃபஸ்ட்டு கடமை. ரெண்டாவது உங்கள் மக்களை பார்த்துக்கிறது தான் ஃபஸ்ட்டு கடமை. அதுக்கப்புறமா தான் நீங்கள் மற்ற மக்களை பார்க்க முடியும். அதுவும் இவங்க ரிசோர்ஸஸ் எடுத்து அவங்க கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் பல நாடுகள். இப்போ உதாரணத்துக்கு ஸ்காண்டினேவியன் கண்ட்ரீஸ்லாம் வந்து ரொம்ப வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா யூரோப்பில் இந்த அகதிகள் ரெஃப்யூஜிஸ் எல்லாம் உள்ள வந்து பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அதை ரெகுலேட் பண்ண முடியல. நான் ஒரு நல்ல ஒரு ஹியூமானிட்டேரியன் இமேஜை மெயின்டைன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அதுக்கப்புறமா என்ன ஆயிருதுன்னா, உள்ளே வந்து எல்லாருமே எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. உள்ளே இருக்கவனுக்கு வேலையெல்லாம் போயிடுது, உள்ளே இருக்கவனுக்கு ரிசோர்ஸ் கிடைக்காம போயிடுது. ஸோ இது ஒரு பெரிய பிரச்சனையாகுது. அதனால் போலண்டு போல நாட்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, we are very sure ஜீரோ இங்கே வந்து, அதாவது இல்லீகல் இமிகிரண்ட்ஸ்க்கு இங்கே ஜீரோ என்டர்டெயின்மெண்ட். நீ லீகலாக வரையா ஓகே, உன்னால் என் நாடு பயன்படுது, என்னால் நீ பயன்பட்டுக்கோ, அதுக்கப்புறமா சிட்டிசன்ஷிப் வாங்குறியா அதுக்குன்னு ஒரு ரூட் இருக்குது. ஆனால் இல்லீகல் இமிகிரண்ட்ஸ்க்கு இங்கே இடமே கிடையாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. இப்போ பாருங்கள், இந்த டிஸ்கஷன் நம்ம பண்ணும்போது நமக்கு ஃபர்ஸ்ட் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு சைடோட மைண்ட் செட்டையும் புரிஞ்சுக்கணும். ஒரு பக்கம் இங்கே மோடி அவர்கள் அவங்களோட அந்த இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேனிஃபெஸ்டோ என்ன சொல்லுவாங்கன்னா சங்கல்ப பத்திர, அதாவது மோடிக்கு கேரண்டி நம்ம புரிஞ்சுக்கணும்ல, அதை வந்து சங்கல்ப பத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இது என்னோட சங்கல்பம், என் நாட்டுக்கு நான் என் நாட்டு மக்களுக்கும் இதை பண்ண போகிறேன் அப்படின்னு மோடிஜி அவர்களோட கேரண்டி, அதுதான் சங்கல்ப பத்ரா. அதில் ஐடியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்ஷித் பாரத் 2047 ஒரு டெவலப்டு இந்தியாவாக வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட டோட்டல் ஐடியாவே. இதுதான் விக்ஷித் பாரத். இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன்னிக்கணும், நியாய் பத்திர அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. அதாவது நியாயம் கேட்குறாங்களாம். ஓகே, இந்த சைடில் வந்துட்டு ஃப்ரீ பீஸ் எல்லாம் கிடையவே கிடையாது, நான் வந்தால் எல்லாருக்கும் ஃப்ரீயாக தருவேன் அப்படின்னு எந்த விதமான கேரண்டியும் மோடி அவர்கள் கொடுக்கல. இந்த சைடில் பாருங்கள், அடித்து விட வேண்டியது, எப்படியும் ஆட்சிக்கு வரமாட்டோம் அப்படின்னு தெரிஞ்சு அடித்து அள்ளி தெளிக்க வேண்டியது. அதாவது பெண்களுக்கு 1 லட்ச ரூபா எங்கேருந்து நான் கொடுப்பீங்க, என்ன கஜானால என்ன வச்சுருக்கீங்க, எவ்வளோ கொடுக்குறீங்க? அதாவதுங்க, இப்போ இந்த டெமோக்ராட்டிக் எக்ஸசைஸ் நம்ம பண்ணுறோம்ல, இந்த எலெக்ஷன் நடக்குது பார்த்தீங்களா, 95 கோடி மக்கள் ஓட்டு போடுறாங்க. பல கான்டினென்ட்ஸ் அதோட பாப்புலேஷனை விட ஜாஸ்தி மக்கள் ஒரு டெமோக்ராட்டிக் எக்ஸசைஸ் இங்கே பண்ணுறாங்க, எக்ஸசைசிங் தேர் ஃப்ரான்ச்சைஸ். எவ்வளோ கஷ்டமான விஷயம் அது. 95 crore people. அப்போ அவங்ககிட்ட இந்த மாதிரி ப்ராமிஸ் 1 லட்சம் ரூபா பெண்களுக்கு எப்படி கொடுப்பீங்க? அதே மாதிரி இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, ராகுல் காந்தி அவர்கள் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் 8,500 ரூபாய் டக்கா டக் டக்கா டக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது இவங்களோட ப்ராமிஸ் பாருங்கள், இந்த சைடில், அதாவது ராகுல் காந்தியோட தரப்பில் மைனாரிட்டிஸ்க்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, dress, food, language, personal law, அதாவது சாப்பிடக்கூடிய உணவு. இவங்க என்னென்னா இந்த பீஃப் பேனை பற்றி அப்படியே லைட்டாக ஹிண்ட் பண்ணுறாங்க. அப்புறம் அவங்க போடக்கூடிய ட்ரெஸ்ஸு, அதாவது புர்கா, அதுக்கப்புறம் லாங்குவேஜ், அதுக்கப்புறம் என்னென்னா பர்சனல் லா. இங்கே யூசிசி கொண்டு வரேன் அப்படின்னு இருக்காங்க நம்ம பாஜக தரப்பில். இங்கே இல்லை இல்லை பர்சனல் லா, எந்த நாடு எப்படி இருந்தாலும் சரி, எந்த நாடு எப்படி போனாலும் சரி, எங்களுக்கு இப்படி பேசினா தான் ஓட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமியரை ஊ பண்ணுற மாதிரி இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஷாபானு கேஸ் நடந்து இவங்களால் எதுவுமே பண்ணவே முடியல. ஷாபானு கேஸ் நடந்து ராஜீவ் காந்தினால ஒன்றுமே பண்ண முடியல. திரு மோடி அவர்கள் வந்து தான் இந்த ட்ரிபிள் தலாக் பேனே கொண்டு வரார். புரியுதுங்களா? அப்போ இஸ்லாமிய சகோதரிகளுக்கு யார் நியாயத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்கா, உண்மையிலேயே அவங்களுக்கு ரைட்ஸையும் ப்ரைடையும் யார் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா திரு மோடி அவர்கள் தான். இது மட்டும் இல்லைங்க, இவங்க டெமோக்ரஸி அழிக்கிறதுக்கு உண்டான வழியை பார்த்துட்டு இருக்காங்க. அதாவதுங்க, எலெக்ஷன் இந்த ராஜீவ்காந்தி காலத்தில், இந்திரா காந்தி காலத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூத் கேப்சரிங், வைலன்ஸ் பயங்கரமாக நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நடக்கலையே அப்படின்னா அங்கங்கே நடக்குது, அப்போ நிறைய இடத்துல நடந்துகிட்டு இருக்கும், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்போ திருப்பி அந்த காலத்துக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேலட் பேப்பரை திருப்பி கொண்டு வரோம். ஏன்னா இப்போ ஏற்கனவே ரெடி ஆகிட்டாங்க, எலெக்ஷன் தோத்ததுக்கப்புறம் இவிஎம் தான் காரணம், இவிஎம் தான் காரணம் அப்படின்னு அழுவுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. பேலட் பேப்பர்ஸை திருப்பி கொண்டு வரணும் அப்படிங்கிறது ஒரு ப்ராமிஸ். அதுக்கப்புறம் எல்ஜிபிடிக்கு நாங்கள் பல விஷயங்கள் செய்வோம் அப்படின்னு ஒரு உதார். இத்தனை வருஷமாக நீங்கள் இருந்தீங்களே, ஏதாவது பண்ணீங்களா? அதே மாதிரி அமித்ஷா அவர்கள் இன்னொரு இடத்துல பேசும்போது இந்த மைனாரிட்டிஸு, பேக்வர்ட் காஸ்ட்லாம் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, இதுக்கு வந்து காங்கிரஸ் எதுவுமே பண்ணதில்லை. உதாரணத்துக்கு 2 கமிஷன், ஒன்று மண்டல் கமிஷன், இன்னொன்று காக்கா கலேக்கர் கமிஷன்.
ஸோ இந்த மண்டல் கமிஷன், காக்கா கலேக்கர் கமிஷன், இது ரெண்டுத்தோட ரிப்போர்ட்டையும் அவங்க எதுவுமே பண்ணவே இல்லை. நேஷனல் கமிஷன் ஃபார் பேக்வர்ட் கிளாஸஸ்க்கு கான்ஸ்டிடியூஷனல் ஸ்டேட்டஸ், அரசியலமைப்பு சட்டம் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ஸ்டேட்டஸ்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்போ தான் அதுக்கு பவர் இருக்கும். அப்போ அதை கொண்டு வந்து கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோடி அவர்களோட அரசாங்கம் தான் கொண்டு வந்து கொடுத்தது. பிரைம் மினிஸ்டரே OBC, 35% ministers வந்து பேக்வர்ட் காஸ்ட் அப்படி கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து அமித்ஷா அவர்கள் எங்கே பேசுறாருன்னா பீகாரில் பேசுறாரு. ராஜஸ்தானில் வந்து தலைவர் மோடி அவர்கள் பேசுறாரு, அமித்ஷா அவர்கள் பீகாரில் பேசுறாரு. பீகாரில் பேசும்போது அவர் சொல்லக்கூடிய விஷயம் ரொம்பவே முக்கியமானது. திருப்பி இந்த ஆர்ஜேடி இவங்களை நீங்கள் ஆட்சி கொண்டு வந்தீங்கன்னா, காங்கிரஸ் ஆர்ஜேடியை கொண்டு வந்தீங்கன்னா திருப்பி அந்த பழைய காலத்துக்கு ஜங்கல் ராஜுக்கு போயிடும். அவங்க வந்து எதுவுமே பண்ணவே இல்லை. ஒன்றும் இல்லைங்க, நம்ம லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் அவர் வந்துட்டு இந்த பேக்வர்ட் கிளாஸஸ்க்கு வேண்டி சவுண்டு கொடுக்குறேன், நான் குரல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள். ஆனால் எப்படி நீங்கள் காங்கிரஸ் கூட நீங்கள் கூட்டணி இருக்கீங்க? அவங்க தான் எந்த கமிஷனோட ரிப்போர்ட்டையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணல, எங்கள் கூட தான் நிற்கணும். அப்போ இது எல்லாம் பண்ணாத ஒரு இந்திய அலையன்ஸில் தான் இவங்க கூட இருக்காங்க அப்படிங்கிறத அமித்ஷா அவர்கள் பீகாரில் தெளிவாக சொல்லிட்டார். பீகார்னு சொல்லும்போது நம்ம நிதிஷ்குமார் அவர்கள் கிளியராக சொல்லிட்டார், எப்பா இஸ்லாமியர்களா மோடி அவர்களுக்கு ஓட்டு போடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது நடக்கணும். யார்? நம்ம நிதிஷ்குமார் அவர்கள் இப்போ நம்ம கூட இருக்கார். ஸோ அவர் கிளியராக சொல்கிறார். அவர் வந்து எவ்வளோ வருஷமாக வந்து பீகார் பாலிடிக்ஸில் இருக்கார். ஒரு பக்கம் லல்லுவோட பையன் நான் வந்து பெரிய புரட்சி பண்ண போகிறேன், அது பண்ண போகிறேன்னு விளங்காத காங்கிரஸ் கூட போய் சேர்ந்து, காங்கிரஸும் விளங்காது, அவங்களும் விளங்க மாட்டாங்க. எப்படியும் வந்து ஒரு ஸ்வீப் நடக்க போகுது வெஸ்ட் பெங்காலில். ஞாபகம் வச்சுக்கோங்க, it's gonna be landslide for BJP. அதே மாதிரி பீகார்லேயும் வந்து it's gonna be landslide. Rajasthan, யூபியெல்லாம் சொல்லணுமா உங்களுக்கு தெரியும். யூபிலலாம் வந்து வச்சு செய்ய போகிறாங்க. 80க்கு 80 கிடைச்சாலுமே எந்த விதமான அதிசயமும் கிடையாது. ஸோ இதுக்கெல்லாம் மெயினான காரணம் என்ன அப்படின்னு பாருங்களேன். மெயினான காரணம் என்னென்னா, ஒன்று வந்து அஃப்கோர்ஸ் மோடி அவர்கள் அவரோட க்ளீன் இமேஜ், இன்னொன்று மோடி அவரோட மைண்ட் செட் மக்களுக்கு போய் சேருது. அவர் பேசும்போது சொல்கிறாருங்க, அவர் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, விஐபி கல்ச்சரை நான் அபாலிஷ் பண்ணுவேன், EIP every person is important, எல்லாரும் முக்கியம் இங்கே. அதே மாதிரி மோடி வந்து கண்டென்ட் ஆக மாட்டான், சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டான். அதாவது மோடி அப்படிங்கிற மனுஷன் இன்றைக்கி சந்தோஷப்பட்டான் அப்படின்னுச்சா அன்னைக்கு நான் இருக்க மாட்டேன். புரியுதுங்களா உங்களோட ஐடியா? அப்போ என்றைக்குமே வந்து நாட்டுக்கு வேண்டி அடுத்தது வேணும், அடுத்தது வேணும், அடுத்தது வேணும், அடுத்த ஸ்டெப்பை நோக்கி நம் நாடு நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு இன்சாஷியபிள், அதாவது மனசில் சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்காது. சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தால் போதும், அப்பா ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா பே அப்படின்னு கீழே விழுந்து சாக்கடையில் விழுந்துருவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் அவர் வந்து கான்ஸ்டண்ட்டாக அந்த ஹங்கர் இருக்குன்னு பார்த்தீங்களா, அந்த ஹங்கர் அவர்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் நாட்டு மக்கள் இன்னுமே அவங்கள நம்பிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம். திரு மோடி அவர்கள், திரு அமித்ஷா அவர்கள், திரு அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலை அவர்கள் இப்போ கேரளா ட்ரிப் முடிச்சுட்டு கர்நாடகா போயிருக்காரு, அந்த விஷயத்துக்கெல்லாம் வருவோம். பட் பாருங்களேன், இந்த ஆப்போசிஷன் எவ்வளோ கேலி கூத்தான ஒரு கேம்பாக மாறிடுச்சுன்னு பாருங்க. நம்ம பினராயி விஜயன் அவர்கள் இருக்கார் பார்த்தீங்களா, சிஎம் பினராயி விஜயன். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, மோடி அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் ஒரே பாஷை பேசுகிறாங்க கேரளாவுக்கு வேண்டின்னு. நான் ஒரு நியாயம் வேண்டாமா, அங்கங்கே அவரை பிடிச்சி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்க அப்படி ராகுல் காந்தியை வச்சு அதை போய் நீங்கள் வந்துட்டு ஒரே பாஷை என்னன்னா, அங்கே வயநாட்டில் கேரளாவில் கம்யூனிஸ்ட் வெர்சஸ் இந்த காங்கிரஸ். ஸோ அந்த இடத்துல அவங்களால விட்டு கொடுக்கவும் முடியாது, அதுக்கு வந்து ரொம்ப புஷ்ஷும் பண்ண முடியாது. ஏன்னா மற்ற இடத்துல வந்து இண்டி கூட்டணியில் ஒரு பார்ட்டாக இருக்காங்க. ஸோ என்ன பண்ணணும்னு தெரியாமல் குழம்பி போய் இவங்க இருக்காங்க. இதனால தான் பி சிதம்பரம்லாம் அவருக்கு அட்வைஸ் பண்ணுற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. பி சிதம்பரம் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பினராயி விஜயன் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், இது ஸ்டேட் எலெக்ஷன் கிடையாது, இது லோக்சபா எலெக்ஷன். எப்பா ஒரு மாநிலத்தோட சிஎம் வந்து என்ன எலெக்ஷன் கூடவா தெரியாமல் இருப்பாங்க? எல்லாருமே மு க ஸ்டாலின் மாதிரியா இருப்பாங்க, அவரு கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிஞ்சு தானே இருப்பார் அப்படிங்கிற விஷயம் பல பேரோட கருத்தாக இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது கேரளாவில் இன்னொரு சம்பவம் நடக்குது. ராஜீவ் சந்திரசேகர் இருக்காரு பார்த்தீங்களா, திருவனந்தபுரத்தில் போட்டிடுறாரு. ஸோ ராஜீவ் சந்திரசேகர் அவர்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு சசி தரூருக்கு அகேன்ஸ்டா. சசி தரூர் அவர்கள் ஓட்டுக்கு காசு கொடுக்குறாரு, கேஷ் ஃபார் ஓட் ஸ்கேம் பண்ணுறாரு அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த கம்ப்ளைண்ட்டும் இப்போ ஏற்றிருக்காங்க. ஸோ கேரளாவில் வேற லெவல் கூத்து நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ திரு அண்ணாமலை அவர்கள் கேரளா போறார், பாலக்காடு போறாரு, ரவுசிங் welcome கிடைக்குது. அங்கிருந்து கொல்லம் போறாரு, அங்கே ஒரு டிஜிட்டல் கான்க்ளேவ்ல கலந்துக்கிறார். அங்கே கலந்துக்கும் போது நடக்கக்கூடிய முக்கியமான விஷயத்தை அவர் என்னெல்லாம் பேசுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2G expose, இந்த 2G டேப்பில் இந்த ஆட்கள்லாம் என்னெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க, எந்த லெவலில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை இவங்க கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க, இன்ஸ்டிடியூஷன்ஸை எப்படி பப்பெட் மாதிரி ஒரு கைப்பாவை போல் இவங்க எப்படி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணுறாரு.
Sir, I'm releasing this 2G tape, sir. I'm not sure how many of you had the time to hear those tapes with subtitle we are putting. So if any of you did not have the time, I humbly request you to go into our Tamil Nadu BJP's Twitter page or my Twitter page and look at 10 tapes we have published. Very beautiful. 2G happened. CBI has to raid Raja. T.R. Balu minister in the tape. T.R. Balu says, Raja, don't worry, don't worry. I have spoken to CBI director, don't worry. And tomorrow they are coming to my home. I have told them what to do. Ab chinta mat karo. 2G tape. The next day, CBI fellow asks, should we come and raid today? Is it a good time to raid in Tamil Nadu today? When the CM secretary says, don't come today, don't come today. Come tomorrow. Then they say, why tomorrow? Because tomorrow the fishermen are doing a protest. If you come and raid tomorrow, our boss, meaning Kalaignar Karunanidhi, is saying that we will ask the news media to cover the fisherman protest and not the 2G raid, so that this will go. Then they say, okay, we'll come tomorrow, don't worry. All 10 tapes, if you listen, your blood will boil. How the country was run from 2004 to 14, when the Prime Minister was not powerful enough to question somebody in the cabinet. You just look at all the tapes, sir. Do India needs to go back to the same era where people can come? I have 30 MPs, I have 20 MPs, I have 25 MP. All of us will sit together. And I will take care of CBI director, you take care of income tax commissioner, you take care of income tax board. Do the country has to go back to that era?
Democracy டெமோக்ரஸின்னு கதறிட்டு இருக்காங்கல்ல, 91 தடவை ஆர்டிகல் 356 ஒரு படத்தில் வடிவேல் அவர்கள் 356 எப்பா அந்த நம்பரை மட்டும் சொல்லாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு கதறுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி 356 இங்கேருந்து பிளேன் ஏறுவா அப்படி லேண்ட் ஆகிறதுக்குள்ளே அந்த கவர்மெண்ட் எந்த ஊர்லேருந்து பிளேன் ஏறினாரோ அந்த கவர்மெண்ட் டிசால்வ் செய்யப்படும். ஸோ ஆர்டிகல் 356 பிளாட்டண்ட்டாக கான்ஸ்டியூஷனல் மொராலுக்கு அகேன்ஸ்டாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த இவங்க 91 தடவை இந்த ஆர்டிகல் 356 யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா 51 தடவை இந்திரா காந்தியே பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள்லாம் வந்து இந்த டெமோக்ரஸியை பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன துப்பு இருக்குது? இது திரு அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன் கேளுங்க. நம்ம அரசியலமைப்பு சட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அரசியலமைப்பு சட்டம் டேஞ்சரில் இருக்குது, டேஞ்சரில் இருக்குது அப்படின்னு கதை விடுறானுங்கல்ல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. 113 ப்ளஸ் அமெண்ட்மெண்ட்ஸ், அதாவது அரசியலமைப்பு சட்டத்தும் திருத்தி அமைக்கப்பட்டிருக்கு, சரிங்களா? அதில் கிட்டத்தட்ட 80க்கும் மேலே அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தான். அரசியலமைப்பு சட்டம் உங்களுக்கு அது வந்து ஒரு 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 ஹோலி டாக்குமெண்ட் அப்படின்னு நினச்சிங்கன்னா 80க்கும் மேற்பட்ட தடவை அவங்க வந்து திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இதில் யார் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை நிறைய மதிக்கிறா? எப்போல்லாம் சுச்சுவேஷன் கஷ்டமாக இருக்கோ கான்ஸ்டியூஷனை மாற்றிடலாம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒன்றும் இல்லைங்க, 1976, அதுக்கப்புறம் 78, 1976 அமெண்ட்மெண்ட்டை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மினி கான்ஸ்டியூஷன்னே சொல்லுவாங்க. இப்போ அத்தனை தடவை இவங்க அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தறதுக்கு உண்டான முயற்சி பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்களே முடிவு பண்ணுங்கள், யார் ஆட்டோக்ராட்டிக் யார் டெமோக்ராட் அப்படின்னு.
Congress alone used 91 times Article 356. Madam Indira Gandhi used it 51 times. He comes from that legacy. Modi ji in the last 10 years, you please recall one instance, sir, where Modi ji has used Article 356. Such a strong government, 303 MP, 17 states in power. Why Modi ji did not use a single 356? He is taking us a lecture on democracy. You used it 91 times. Madam Indira Gandhi alone used it 51 times. And then Shashi Tharoor takes a lesson to us saying, oh, institutions have collapsed after Modi ji has come. What institution has collapsed, sir? What institution has collapsed?
Ilaya Bharatham சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்கள் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு உதவணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இளைய பாரதம் அக்கௌண்ட் நம்பருக்கு உங்களுக்கு தோன்ற அமௌண்ட்டை கான்ட்ரிபியூட் பண்ணலாம். உங்கள் ஆதரவுக்கு என்றும் நன்றி. ஜெய்ஹிந்த். பதிவு எழுதி என்ன சொல்ல வரோம்னா, திரு மோடி அவர்கள் என்ன பேசுகிறாருன்னு அவருக்கு தெரியும். உடனே இஸ்லாமிய வெறுப்புன்னு கதறிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்களுக்கு அப்படி உண்மையிலேயே அவருக்கு இஸ்லாமிய வெறுப்பு இருந்ததுன்னா எல்லா இஸ்லாமிய நாடுகளையும் அவரை கூப்பிட்டு இருக்கிறதுலே பெரிய ஹையஸ்ட் சிவிலியன் அவார்டு அவருக்கு ஏன் கொடுக்கணும்? ட்ரிபிள் தலாக்கு அவர் ஏன் அபாலிஷ் பண்ணணும்? எப்படியோ போய் தொலைங்கன்னு விட வேண்டியதானே. இப்படி தான் நீங்கள் எப்படியும் ஓட்டு போட மாட்டீங்க, நாங்கள் ஏன் உங்களுக்கு பண்ணோம் அப்படின்னு போனால கிடையாது. இஸ்லாமியர்களை தன் குடும்பத்தில் ஒரு அங்கமாக கருதக்கூடிய ஒரு நபர். அதுக்கு வேண்டி சும்மா குல்லா போட்டுக்கிட்டு அவங்கள ஏமாற்றிக்கிட்டு மைனாரிட்டி பேண்டரிங் பண்ணக்கூடிய நபர் அவர் கிடையாது. இப்போ என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எப்படி மைனாரிட்டி ஓட் பேங்கை மைனாரிட்டிகளை வெறும் ஒரு ஓட் பேங்காக மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. கதறு கதறு கதறுன்னு கதறிக்கிட்டே இவங்க மறுபடி தோக்க போகிறாங்க அப்படிங்கிற கருத்தோட உங்ககிட்ட இருந்து விடைபெறேன். இணைந்ததுக்கு நன்றி. வணக்கம். வந்தே மாதரம். பாரத் மாதா கி ஜெய். வாழ்க நம் பாரதம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஹிந்த்.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.